முக்கடல் சங்கமிக்கும் இந்த குமரி மண்ணின் மைந்தர்களே, தமிழ்நாட்டிலேயே கிறிஸ்துமஸ் விழாவுக்கென்று பெயர் பெற்ற இந்த அருமனை வாழ் சொந்தங்களே, ஸ்டீஃபன் அண்ணா அந்த பெயர்லாம் படிக்க வேணாம்னு சொன்னார். அதை கருத்தி மேடையில் அமர்ந்திருக்கும் பெரியோர்களே, சான்றோர்களே, தமிழக வெற்றி கழகத்தின் வெற்றி தலைவர் அண்ணன் விஜயின் நெஞ்சில் குடியிருக்கும் அன்பான நண்பா நண்பிகளே, தாய்மார்களே, பெரியோர்களே, ஊடக நண்பர்களே, காவல்துறை நண்பர்களேன்னு சொல்லலான்னு பார்த்தா யாருமே காணோம். உங்கள் அனைவருக்கும் என் இனிய வணக்கங்கள் மற்றும் இனிய கிறிஸ்துமஸ் நல்வாழ்த்துக்கள். எத்தனையோ ஊரில் கிறிஸ்துமஸ் விழா நடக்கும். ஆனால் இந்த அருமனையில் நடக்கிற மாதிரி சாதி மதம் கடந்து ஹிந்து, கிறிஸ்துவர், இஸ்லாமியர் என அனைவரும் சேர்ந்து நடத்துகிற, சேர்ந்து கொண்டாடுற இந்த கிறிஸ்துமஸ் விழா இருக்குல்ல, இதுதாங்க நம்ம வெற்றி தலைவர் அவர்கள் முன்னெடுக்கிற சமத்துவ கிறிஸ்துமஸ் விழாங்கிறதுக்கான ஒரு சிறந்த எடுத்துக்காட்டு. ஆண்டவர் இயேசு பிரான் பெத்லகேமில் பிறந்தார். ஒருவேளை அவர் தமிழ்நாட்டில் பிறக்க விரும்பியிருந்தால் இந்த குமரி மண்ணில் தான் பிறந்திருப்பார். ஏன் தெரியுமா? எம்மதமும் சம்மதமும் என்பதை போற்றி மனித நேயமே உண்மையான மதம் என்று போற்றும் இந்த குமரி மண் அப்படிப்பட்ட ஒரு புனித மண். அப்படி சமூக நல்லிணக்கத்தை பேணி பாதுகாக்கும் இந்த குமரி மக்களுக்கு மீண்டும் ஒரு முறை என் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நல்லா யோசிச்சு பார்த்தீங்கன்னா ஒரு உண்மை புரியும். ஆண்டவர் இயேசு பிரான் எங்கு பிறந்தார்? அரண்மனையில் இல்ல, ஆடு மாடு கற்ற தொழுவத்தில் பிறந்தார். இதுல ஒரு உண்மை இருக்கு, ஒரு செய்தி இருக்கு. உண்மையான அன்பு, ஏழை எளிய மக்களிடம் காட்டும் அன்புதான் உண்மையான மனிதநேயம், மனிதநேயம் மிக்க ஒரு இறை பாதை. அந்த அன்பு பாதையில் தான் நம் வெற்றி தலைவர் அவர்கள் சென்று கொண்டிருக்கிறார். அந்த பயணத்தில் உறுதுணையாக நாமும் இருக்க வேண்டாமா?
கண்டிப்பாக இருப்போம். அடுத்ததாக இந்த கிறிஸ்துமஸ் விழாவில் இறுதியாக நாம் ஒரு கேக் வெட்டி, ஒரு பெரிய கேக் வெட்டி கொண்டாட போகிறோம். கிறிஸ்துமஸ் விழாங்கிறது வெறும் கேக் வெட்டி கொண்டாடுறது மட்டும் இல்லை, இருளை நீக்கும் ஒரு ஒளி விழா. எப்படி 2000 ஆண்டுகளுக்கு முன்னால் பெத்லஹேமில் வழிகாட்டியாக ஒரு நட்சத்திரம் தோன்றியதோ, அதே போல் இருண்டு கிடக்கும் தமிழ்நாட்டிற்கு வழிகாட்ட ஒரு நட்சத்திரம் பிறந்திருக்கிறார். அவர் நம்பிக்கை நட்சத்திரம். அருமனைக்கென்று ஒரு சென்டிமெண்ட், ஒரு ராசி இருக்குன்னு சொல்றாங்க. அதை நான் இப்ப ஃபீல் பண்றேன். எந்த கட்சியின் சார்பாக சிறப்பு விருந்தினர் வந்தாங்களோ அடுத்த தேர்தலில் அந்த கட்சி ஆட்சி அமைக்கும்னு சொன்னாங்க. இந்த ஆண்டு கிறிஸ்துமஸ் விழாவில் தமிழக வெற்றி கழகத்தின் சார்பாக நானும் சகோதரர் ஆதவ் அர்ஜுனா அவர்களும் கலந்து கொண்டிருக்கிறோம். நிச்சயமாக என்னால் சொல்ல முடியும், அடுத்த ஆண்டு தேர்தலில் தமிழக வெற்றி கழகம் அமோக வெற்றி பெற்று ஒரு மத சார்பற்ற சமூக நீதி கொடுக்கும் ஒரு உன்னத ஆட்சியை தலைவர் அவர்கள் கொடுப்பார் என்று என்னால் உறுதியிட்டு சொல்ல முடியும். இந்த அழகான திருவிழாவில் இந்த அருமனை மண்ணில் நான் ஒன்றை கூறிக்கொள்ள விரும்புகிறேன். உண்மையான சிறுபான்மை மக்களின் பாதுகாவலனாக ஒரு மாடல் அரசு கூறிக்கொண்டிருக்கிறது. நான் கேட்கிறேன், மடியில் கனம் இருந்தால் வழியில் பயம் இருக்காது. பயம் இல்லை என்று சொன்னால்தான் ஒன்றிய அரசிடம் எந்தவித சமரசமும் இல்லாமல் சிறுபான்மையினர் நலனை பாதுகாக்க முடியும். நீங்களே சொல்லுங்க, இப்ப ஆளும் மாடல் அரசிடம் அரசின் மடியில் கனம் இருக்கா இல்லையா? தீய சக்தியின் மடியில் ஏராளமான கனம் இருக்குது. அதனால அவங்க விரும்பினாலும் சிறுபான்மையர் நலனை பாதுகாக்க முடியாது. உண்மையான சிறுபான்மையினர் நலனை பாதுகாக்கும் ஒரு உண்மையான ஆட்சியை தலைவர் அவர்கள் மட்டுமே கொடுக்க முடியும் என்பதை நான் இங்கே கூறிக்கொள்ள விரும்புகிறேன். நேரம் சென்று கொண்டிருக்கிறதை கருத்தில் கொண்டு இறுதியாக நாம் ஜெபிக்கும் பொழுது எப்படி கையை உயர்த்துவது ஒரு புனிதமோ, அதே போல் அதே அளவு புனிதம் அநீதி நடக்கும் பொழுது நம் விரலை உயர்த்துவது. நான் எதை குறிப்பிட்டு சொல்கிறேன் என்று உங்களுக்கு புரியும். ஒரு விரல் புரட்சி. அந்த ஒரு விரல் புரட்சியை நிகழ்த்தி காட்ட காத்து கொண்டிருக்கும் நண்பா நண்பிகளே, கான்பிடண்டா இருங்க, கண்டிப்பா நல்லதே நடக்கும். இந்த அருமனையில நாம ஏத்துற மெழுகுவர்த்தி வெளிச்சம் இருக்குல்ல, அடுத்த ஆண்டு நம் வெற்றி தலைவர் அவர்கள் சென்ட் ஜார்ஜ் கோட்டையில் ஏற்றப்போகும், சென்ட் ஜார்ஜ் கோட்டையில் ஏற்றப்போகும் ஒளி தீபத்தின், வெற்றி தீபத்தின் ஆரம்பமாக இது இருக்கும். கடைசியாக ஒன்று சொல்லிக்கிறேன், ஆண்டவர் வாசகத்தோட ஒன்று சொல்லிக்கிட்டு முடிக்கிறேன். கேளுங்கள் கொடுக்கப்படும், தட்டுங்கள் திறக்கப்படும்னு ஆண்டவர் சொல்லியிருக்காரு. ஆனால் இது வரைக்கும் இத்தனை ஆண்டுகளாக நீங்கள் தட்டின கதவுகள் எல்லாம் திறக்கவே இல்லை. அடுத்து நீங்கள் தட்டப்போகும் கதவு தமிழக வெற்றி கழகம் என்ற நம்பிக்கையின் கதவை. நிச்சயமாக உங்க அனைவரின் நம்பிக்கையை தமிழக வெற்றி கழகத்தின் தலைவரும் தமிழக வெற்றி கழகமும் பூர்த்தி செய்யும். கான்பிடண்டா இருங்க, வெற்றி நிச்சயம். நன்றி, வணக்கம்.